தூதர்கள் பேசுகிற பாஷை அந்நிய பாஷை. இது எங்க வந்தது? இயேசு உயிர்த்தெழுந்து போன பிறகு மேல் வீட்டில் அவங்க அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் கூட்டுறாங்க. மார்க் என்பவருடைய வீடு. அங்கே 10 நாள் காத்திருந்து ஜெபம் பண்றாங்க. ஆவியானவர் இறங்குறாரு, அந்நிய பாஷை எல்லாரும் கொடுக்கிறாரு, வரங்கள் வல்லமை இருக்கிறது. அங்கெல்லாம் அதில் ஆண்டவர் பற்றி சொல்றாங்க, அற்புதம் நடக்கிறது, சப்பானி குணமா வரான், சத்தம் உயிர் எழும்புறான். இப்படிப்பட்ட அற்புதங்கள் ஆவியானவர் வர்றதுனால, அந்நிய பாஷை வர்றதுனால, வரங்களை பெற்றுக்கொள்வதனால தேவன் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறார். அல்லேலூயா. தூதர்கள் பேசுகிற பாஷை, பரலோக பாஷை பேசுகிற உரிமை நமக்கு உண்டு. அது ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார், கேட்கிறவங்களுக்கு கொடுக்கிறார். சும்மா இருந்தா கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. வீட்டில் சும்மா இருந்தா சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க பெத்த தாய் தகப்பன் கூட. ஏதாவது சரி, do something in the home. வீட்டில் ஏதாவது செய், ஏதாவது செய், ஆட்டை பிடிச்சுமோ மாட்டை பிடிச்சுமோ, காணிக்கு போய் தண்ணி பாய்ச்சு, அந்த வேலையை செய், இதை செய், ஏதாவது வீட்டு வேலையை செய், வீட்டை க்ளீன் பண்ணு, தோட்டத்தை பராமரி, எதனா ஒன்று செய், தண்டசோரா இருக்காத அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க சாப்பாடு கொடுக்கும்போது கூட. பெத்த தாய் தகப்பன் கூட பாருங்க, சும்மா இருந்தா சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. ஆண்டவர் கூட சோம்பேறி அந்த எதையும் செய்ய மாட்டார். ஹல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்டோன்னு சொன்னா, அந்த மேலே தாகமாக இருந்தோன்னு சொன்னா, இந்த ஆவியானவர் நம்முடைய உதடுகளில், நம்முடைய நாவில், நம்ம மைண்டில் அந்த வல்லமையினால் நிரப்பு அவர் இறங்கி வருவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இறங்குவார், நீ வேறு மனுஷி ஆவாய். ஹல்லேலூயா. அந்த ஆவியானவர் உள்ள இருந்துட்டா தவிடு பொடி ஆகிடும் பிசாசுன்னு வல்லமெல்லாம். ஒரு பாட்டில் கீழே போட்டு உடைச்சா, கீழே வெயிட்டாக போட்டு உடைக்குது இல்லை, சும்மா கீழே கை தவறி நழுவிட்டாலுமே அது அப்படியே நொறுங்கி போயிடும் அப்பளம் போல. அதுபோல் ஆவியானவர் உள்ள இருக்கிறதுனால, அந்நிய பாஷை பெற்ற வரத்தை பெற்றதுனால, சாத்தான் ஒரு வழியாக வந்தாலும் அதை நொறுக்கி, ஒரு பாட்டில் கீழே போட்டு வேகமாக அடிச்சா எப்படி ஒரு தேங்காவை கீழே அடிச்சா 4 பக்கம் செதறமும், அதுபோல் ஆவியான நமக்குள்ள இருக்கிறதுனால சாத்தான் வரும்போது அவன் செதறி போவான்.